ஆறு மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளோம், மகிழ்ச்சியில் மொட்டு. பகிடிவதை தொடர்பில் அலட்சியம் காண்பித்த அதிகாரிகள், இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம். நாடாளுமன்றத்துக்கு செல்லும் கொழும்பு பாடசாலை மாணவியின் மரண விவகாரம். இப்போதாவது அரசாங்கம் பதவி விலக வேண்டும், தலதா ஆத்துக்கோரல பகிரங்க சவால். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் ஆறு மாத காலத்துக்குள் மக்களின் நம்பிக்கையை வெற்றி கொண்டுள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொய்யை மக்கள் நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். இந்த தேர்தலில் பொதுஜன பெரமுனதான் சவால்களுக்கு மத்தியில் வெற்றி பெற்றுள்ளது என்று மகிழ்வுடன் குறிப்பிட வேண்டும். கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் பாரிய பின்னடைவை எதிர்கொண்டிருந்தோம். ஆனால் இந்த தேர்தலில் சுமார் ஒன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் வரையிலான வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். எதிர்க்கட்சிகளுடன் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்தை அமைப்பது தொடர்பில் கட்சியின் அரசியல் குழு கூடி சிறந்த தீர்மானத்தை எடுக்கும் என்று தெரிவித்தார். அண்மைய காலத்தில் பதிவான சில பகிடிவதை சம்பவங்கள் உரிய கல்வி கட்டமைப்புகளின் அதிகாரிகளின் அலட்சியத்தினால் நடைபெற்றிருப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. பகிடிவதை சம்பவங்கள் தொடர்பில் அவ்வதிகாரிகளுக்கு பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மிக மோசமானதும் மனித தன்மையற்றதுமான பகிடிவதையின் காரணமாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தை சேர்ந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாம் மிகுந்த கவலையடைகிறோம். எந்த ஒரு கல்வியியல் கட்டமைப்புகளிலும் எந்த ஒரு மாணவருக்கு எதிராகவும் பகிடிவதை மற்றும் வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அது நாட்டின் சட்டத்தை மாத்திரமன்றி அடிப்படை மனிதாபிமான கோட்பாடுகளையும் மீறுகின்ற செயலாகும். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இருபதாம் இலக்க கல்வி கட்டமைப்புகளில் பகிடிவதை மற்றும் ஏனைய வன்முறை தடுப்புச் சட்டத்தின் சரத்துக்கள் சம்பந்தப்பட்ட தரப்பினரால் உரியவாறு நடைமுறைப்படுத்தப்படாமை குறித்து நாம் தீவிர கரிசனை கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான சட்டவிரோத பகிடிவதை செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகளை பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய உயர்கல்வி கட்டமைப்புகளின் அதிகாரிகள் முன்னெடுக்க வேண்டும் என அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியின் தற்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சகல நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் இது குறித்து தான் ஏற்கனவே நாட்டின் பொறுப்பு வாய்ந்த நபர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்திருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இந்த வாரம் இது பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பவிருப்பதாக தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்று வந்த பதினாறு வயதுடைய மாணவியொருவர் அவர் வசிக்கும் தொடர்மாடி குடியிருப்பின் ஏழாவது மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொட்டாஞ்சேனையில் பதிவானது. இந்த சம்பவம் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் செய்திருக்கும் பதிவிலேயே மனோ கணேசன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினாறு வயதான இளம் தமிழ் மாணவி தனது உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பான விவரங்கள் எனது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு வருகின்றன என அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதோடு அந்த மாணவி முதலில் தென் கொழும்பின் பிரபல மகளிர் பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்ற போதே கடந்த வருட இறுதியில் நிகழ்ந்ததாக கூறப்படும் சம்பவம் அது குறித்து கல்வி வலயம், பாடசாலை, போலீஸ், நீதிமன்ற விசாரணை விவரங்களையும் தான் பெற்றுக்கொண்டிருப்பதாக மனோ கணேசன் கூறியுள்ளார். அதேவேளை இந்த துயர சம்பவத்தால் பிள்ளையை இழந்து வாடும் பெற்றோருக்கு பிள்ளையை மீண்டும் பெற்றுக் கொடுக்க முடியாது. அது மிக பெரும் துயரம். காலம்தான் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும் எனவும் அவரது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று பதினெட்டு வயதை அடையாத அந்த மாணவியை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அவரது அகால மரணத்துக்கு காரணமான சகல நபர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இது குறித்து தான் ஏற்கனவே நாட்டின் பொறுப்பு வாய்ந்த நபர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்திருப்பதாகவும் மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த வாரம் இது பற்றி நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பவிருப்பதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பொது தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளில் பெருந்தொகையை இழந்திருக்கின்றது. சரியென்றால் இப்போதாவது அரசாங்கம் பதவி விலக வேண்டும். எனவே இப்போது நாடாளுமன்ற தேர்தலை நடாத்தி காண்பிக்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா ஆத்துக்கோரல சவால் விடுத்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு நேற்று கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பொய் கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களை வீடுகளுக்கு அனுப்புவதே எமது இலக்காகும். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுச்சி மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நாம் அனைத்து கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்போம். அதன் பின்னரே தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும். அதனை விடுத்து அரசாங்கம் கூறுவதை செய்வதற்கு நாம் தயாராக இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தி இதுவரை எம்மிடம் உத்தியோகபூர்வமாக ஆதரவை கோரவில்லை. அவர்கள் சபைகளை நிறுவுவதற்கு வாழ்த்துகின்றோம். கடந்த ஆண்டு ஆகஸ்டிலிருந்து ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைவுக்காக நான் அழைப்பு விடுத்துக் கொண்டிருந்தேன். எனவே அவர்கள் சபைகளை நிறுவுவதற்கு எமது ஆதரவு வேண்டுமெனில் அவர்களாகவே கோரிக்கை விடுக்க வேண்டும். அவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து ஆராயப்படும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் சிறப்பு முன்னுரிமை அளிக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்தார்.
கான்கிளேவ் அவையின் முதல் வாக்குப்பதிவில் புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை எடுத்துரைக்கும் வண்ணம் கரும்புகை வெளியிடப்பட்டதாக வத்திக்கான் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த வாக்குப்பதிவானது நேற்று இடம்பெற்றது. வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் ஏறக்குறைய நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் புதிய பாப்பரசர் தேர்வுக்கான முடிவுகளை அறிய ஆவலுடன் காத்திருந்த போது இரவு ஒன்பது மணியளவில் கரும்புகை வெளியிடப்பட்டு புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்ற விடயம் அறிவிக்கப்பட்டது.